வடக்கு மாகாணத்தில் நிலவும் காய்ச்சல் காரணமாக நேற்றைய தினம் மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதுவரையில் ஏழு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அதனை கட்டுப்படுத்துவதற்கு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறும் தேவையேற்படின் மாவட்டத்தின் ஏனைய சுகாதார மருத்துவ அதிகாரிகள் பிரிவுகளிலிருந்து ஆளணியினரை பெற்று பயன்படுத்துமாறு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஏ கேதீஸ்வரனுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும், இல்லை என்றால் உரிய அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் இலங்கையின் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த யாய் எனப்படும் அகதி ஒருவர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இவர் இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டு போர் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு தனது எட்டு வயதில் இலங்கையில் இருந்து கடல் வழியாக தனுஷ்கோடிக்கு அகதியாக வந்து மண்டபம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டார். தனது தாயகத்திற்கு திரும்பி வருவதற்கு பலவாறான முயற்சிகளை மேற்கொண்ட போதும் எதுவித முடிவுகளும் எட்டப்படாத நிலையில் தான் போராட்டத்திற்குள் இறங்கினேன் என அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு புறக்கோட்டையில் அமைந்துள்ள அரிசி மொத்த விற்பனை நிலையங்களில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் நேற்றைய தினம் தொடர் சோதனைகளை நடத்தியுள்ளனர். அரிசி கையிருப்பு, பதுக்கல் உள்ளிட்ட நெறிமுறைகளுக்கு புறம்பான முறைப்பாடுகளை அடுத்தே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சோதனையின் போது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறி அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த விற்பனையகம் ஒன்றிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தவிர காலாவதியான அரிசி விற்பனை விலை குறியீடுகளை காட்சிப்படுத்தாமை உள்ளிட்ட ஏனைய விதிமீறல்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நுவரெலியா மாவட்டத்தில் அரிசியின் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்த பல வியாபாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட நுகர்வோர் கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு நாட்டு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் தலைவர் அமல ரத்நாயக்க தெரிவித்தார். தேங்காய் விலை சடுதியாக அதிகரித்த காரணமாக இலங்கையில் உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தின் பிரதான இணைப்பாளர் புத்திகடி சில்வா தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயில் விலை எண்ணூறு ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தின் பிரதான இணைப்பாளர் புத்திகடி சில்வா குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரசாயன உரங்களின் தடை, பீடைகளின் தாக்கம் போன்றன தேங்காயின் உற்பத்தியில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தென்னை பயிற்சிகை சபையின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான பதில் பிராந்திய முகாமையாளர் ஈஸ்வரன் சற்குணம் கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மழை வீழ்ச்சி அதிகரித்துள்ள நிலையில் இரணைமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகளில் இரண்டு வான்கதவுகள் நேற்று புதன்கிழமை மாலை திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தாழ்நில பகுதியில் வாழும் மக்களை தொடர்ந்தும் அவதானத்துடன் செயற்படுமாறு வெள்ள அனர்த்தம் சார்ந்து அவதானமாக இருக்குமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பருத்தித்துறை பிரதேச சபையின் ஏற்பாட்டில் உள்ளூராட்சி மாத நிகழ்வும் வாசிப்பு மாத நிகழ்வும் பண்பாட்டு பெருவிழாவும் பருத்தித்துறை தனியார் மண்டபத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி அடைந்த மாகாணமாக மாற்ற வேண்டும், அதற்கு முதலீடுகளை ஊக்குவிக்கும் வகையில் எமது உள்ளூராட்சி மன்றங்களும் மாற்றமடைய வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். தமிழர்களுக்கென தனியானதொரு பாரம்பரியம் காணப்படுகின்றன. அருகி வரும் அதனை தொடர்ந்தும் பாதுகாக்க நாம் பல செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இன்றும் ஒரு சில இடங்களில் இவ்வாறான பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறுவது வரவேற்கத்தக்க ஒன்றாகும். வரவேற்பு, விருந்தோம்பல் மற்றும் நன்றி கூறல் என்பவற்றை என்றும் நாம் மறக்கக்கூடாது என்பதையும் அவர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பருத்தித்துறை பிரதேச சபையின் செயலர் அவினோராஜ் வடக்கு மாகாண ஆளுநரை பொன்னாடை போர்த்தி கௌரவித்ததுடன் நினைவு சின்னமும் வழங்கினார். மேலும் பருத்தித்துறை பிரதேச சபையின் நிகழ்நிலை மூலமான கட்டணங்களை செலுத்தும் திட்டமும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து பருத்தித்துறை பிரதேச சபைக்குட்பட்ட பிரிவுகளில் சாதனை படைத்த கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் பல்வேறு கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இலங்கையில் கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அரிசி, தேங்காய், உப்பு, மருந்து போன்று மக்களுக்கு அடிப்படையான உணவுகள் விலை அதிகரித்துள்ளதை தொடர்ந்து அதற்கான தீர்வை அரசாங்கம் இதுவரையில் வழங்க தவறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி இது தொடர்பில் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் முன்வைத்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் மாவட்ட சிறுவர் பாதுகாப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கடந்த ஆவணி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் சிறுவர் உரிமை மீறல்கள், சிறுவர் அபிவிருத்தி, சிறுவர் நலன் சார் விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டன. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலர், உதவி அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள், தொண்டு நிறுவன அதிகாரிகள், சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், தேசிய சிறுவர் பாதுகாப்பு சபையின் அதிகாரிகள், நன்னடத்தை உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தென்மேற்கு வங்கக்கடலில் ஏற்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் மேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடமாகாணத்தில் சில இடங்களில் அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் கனத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் மத்திய, சப்ரகமுவ, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை நிலவும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாலை அல்லது இரவு வேளையில் மற்ற பகுதிகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் இதனால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் கலாசார நிலையத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்ட தினத்தில் பங்கேற்ற வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் ந. வேதநாயகன் இந்தியாவின் ஒத்துழைப்பும் உதவியும் எப்போதும் எங்களுக்கு தேவை என தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு ஆளுநர் உட்பட பல அதிகாரிகள் மலர் மாலை அணிவித்தனர். இந்த நிகழ்வில் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம், வடக்கு மாகாண பிரதம செயலர் இ இளங்கோவன், யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டம் மற்றும் ஏனைய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் நேற்று புதன்கிழமை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் யாழ் மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றம் தொடர்பாக ஆராயப்பட்டதுடன் வேலை திட்டங்களை குறுகிய காலத்தில் நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்ட சவால்கள் பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. இக்கூட்டத்தினைத் தொடர்ந்து நலன்புரி நன்மைகள் தொடர்பான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. இக்கலந்துரையாடலில் பிரதம கணக்காளர், மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர், பிரதேச செயலாளர்கள், அஸ்வெசும திட்டத்திற்கு பொறுப்பான மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், பிரதேச செயலக பிரதி உதவி திட்டமிடல் பணிப்பாளர்கள், கணக்காளர்கள் மற்றும் மாவட்ட செயலக திட்டமிடல் துறைசார் உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டனர்.